om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது நீ கவலைகளோடும் கஷ்டங்களோடும் முருகா முருகான்னு என்னை மனசுல நினைச்சதால தான், உன் அபயக்குரல் என் காதில் விழுந்ததால் தான் உன்னை காப்பாத்துறதுக்காக இந்த murugan ஓடோடி வந்திருக்கேன். உன்னை காப்பாற்ற வந்த என்னை காக்க விடாமல் உன் வாழ்க்கையில என்னை அனுமதிச்சு விடு. அதாவது முருகா சரணம் முருகா சரணம்னு சொல்லிக்கிட்டு நீ என்னை சரணடையும் போது உன் வாழ்க்கைக்குள்ள நான் புகுந்துருவேன். அப்புறமா நீ எதை நினைச்சும் பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. என்னை தேடி வந்த உன்னை நான் தேடி வந்து விட்டேன் அல்லவா? இப்போதே உன் வாழ்வில் இருக்கும் சோதனைகளை எல்லாம் துரத்தி அடிச்சு உன்னுடைய வேதனைகளை போக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுத்துருவேன். என்னை நம்பி வாழும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன்னு சொன்னேன் அல்லவா? இப்போது உனக்கான சில விஷயங்கள் நடக்காமல் சில கதவுகள் மூடப்பட்டிருந்தாலும் அந்த கதவுகளுக்கு பின்னாலும் நான் உன்னை பாதுகாத்து நின்றுக்கிட்டு தான் இருக்கேன். தாமதமானாலும் கூட தரமானபடி உனக்கான சில விஷயங்களை சிறப்பாகவே நான் நடத்தி கொடுக்க போறேன். என்னுடைய ஆசீர்வாதம் ஒருபோதும் உனக்கான வெற்றிகளை தாமதப்படுத்தாது. இப்போதே உன்னை ஆசீர்வதிச்சு உன்னுடைய கஷ்டங்களை போக்கி கவலைகளை நீக்கி உன்னை நல்லபடியாக காப்பாற்ற வந்துவிட்டேன் அல்லவா? நீ ஏமாத்தப்பட்டுக்கிட்டு இருக்க, இப்போது ஏமாந்து போய் நிற்கிறனா அது நான் போட்ட திட்டம்தான். என்னுடைய திட்டத்தில் வெற்றி உறுதின்னு அர்த்தம். ஆமேன் செல்வமே, ஒவ்வொரு விஷயத்தையும் நான் ஒவ்வொரு விதமாக தான் நடத்துவேன். ஆனால் அது ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு உனக்கு புரியலைனாலும் அதை நல்லபடியாக உன் நன்மைக்காகவே நான் நடத்திக்கிட்டு இருக்கேன்ற அந்த விஷயத்தையாவது நீ புரிஞ்சுக்கோ. உன் உள்ளத்தில் இருந்து நீ என்னை அழைக்கும் ஒவ்வொரு சத்தமும் உன்னை நோக்கி வெற்றிகளை கொடுக்கும். என்னையே மனசுல நினச்சி நம்பிக்கிட்டு இருக்க உன்னை நிச்சயமாக நான் வழி நடத்துவேன். நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையே உன் சக்தியை கூட்டும். எனக்கு பிரியமான பிள்ளையாக இருக்கும் நீ எதற்காகவும் வருத்தப்பட வேணாம். நீ இழந்து போனதாக நினைக்கும் விஷயங்களும் தொலைந்து போனதாக நினைக்கும் விஷயங்களும் தானாக உன்னை தேடி வரும்படி இந்த murugan செய்ய போறேன். எப்போதும் உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் இந்த முருகப்பெருமான் உனக்கான வலிமையை தருவேன்றதை நம்பு. உன் சிரமங்களையும் சிக்கல்களையும் போக்கி உனக்கான ஆசீர்வாதங்களை தருவதற்கு நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலை கொள்ளாதே என் செல்வமே. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பக்கத்தையும் நான் தான் எழுதி வச்சிருக்கேன். இப்போது கூட நீ மனசுடைஞ்சு போய் சோர்வோட சோகத்தோட இருந்ததால தான் உன்னை காப்பாத்துறதுக்காக உன்னை தேடி வந்தேன். நீ எப்போது என்னை தேடினாலும் என் முகத்தை உன் கண்களில் நான் காட்டுவேன். இப்போது கூட என் கைகளுக்குள் நீ பத்திரமாகத்தான் இருக்கிறாய் என்பதை புரிந்துகொள். நீ பயப்பட வேண்டாம் என் செல்வமே.
என் மேல நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையை நான் நிச்சயம் உயர்த்தத்தான் போகிறேன். எல்லா விஷயங்களையும் மனிதர்கள் திட்டமிடுகிறீர்கள், ஆனால் அதை நிறைவேற்றுறது இந்த முருகப்பெருமான் நான் தானே. உனக்காக நீ ஆசைப்பட்ட விஷயங்களையும் உன் வாழ்க்கைக்காக நீ திட்டம் போட்ட விஷயங்களையும் கூட நான் தான் உனக்கு நடத்தி தரப்போகிறேன். என்னை நம்பும் உனக்கு இனி எந்த எதிரியும் இருக்க விட மாட்டேன். உன் வாழ்க்கை பயணம் முழுவதும் நான் உன் கூடவே வந்து உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் சிந்தனைகளை தெளிவுபடுத்தி உனக்கான நல்ல வாழ்க்கையை நீ வாழும்படி செய்ய போகிறேன். எதுவுமே நிலையில்லாத இந்த உலகத்தில் இப்போதைய உன்னுடைய கஷ்டங்களை நினச்சி கவலைப்படாம இதுவும் கடந்து போகும்னு தைரியமாக இரு. இப்போது நீ பார்த்த தோல்வியும் அடைந்த கஷ்டமும் உனக்கு முடிவு கிடையாது. இதுதான் உன் வாழ்க்கையில வெற்றிக்கு வழிகாட்டியாக இருக்க போகுது. எந்த அளவுக்கு உன் மனசை நீ கட்டுப்படுத்துகிறியோ அந்த அளவுக்கு இந்த உலகத்தையே உன்னால் கட்டுப்படுத்த முடியும். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒரு புது தொடக்கமாக இருக்க போகுது. என்னை நம்பி வாழக்கூடிய உன்னை நான் நிச்சயமாக தோற்று போக விட்டுட மாட்டேன். உன் வாழ்க்கையில ஒரு புது தொடக்கத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து உன்னை நான் ஜெயிக்க வைப்பேன் என் செல்வமே. மன அழுத்தங்களையும் பாரங்களையும் மன வருத்தங்களையும் சமாளிக்கும் சக்தி உனக்குள்ளேயே இருக்கு. அது தெரியாம சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பெருசா பயப்பட வேணாம். உன் மூச்சை நீ ஒழுங்காக வச்சுக்கிட்டினா உன் மனசு தானாகவே அமைதியாகிடும். நீ சாதாரணமாக நினைக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் கூட உன் வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பதை புரிந்து கொள். உனக்கு எல்லாமுமாக இருக்கும் உன் அப்பன் murugan நானே உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தி கொடுப்பேன். எப்போதும் நிம்மதியை வெளியே தேடாத. நிம்மதி உன் உள்ளத்தில்தான் இருக்கிறது என்பதை புரிந்து நடந்து கொள்ளேன் செல்வமே. எப்போதும் உனக்கு துணையாக உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ ஒருபோதும் பயப்படக்கூடாது. உன்னுடைய சக்தி நீ கிடையாது. உனக்குள்ள இருக்கக்கூடிய நான் தான் உன்னுடைய சக்தியாக உனக்கு தைரியமாக வலிமையாக இருக்கிறேன். அதனால நீ எப்போதும் துணிவாக இரு. உன் பயங்கள் அனைத்தையும் என்னிடம் ஒப்படைத்து விடு. நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கும் உனக்கு நல்லது நடப்பதற்கும் இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். நீ எத்தனை முறை கீழே விழுந்தாலும் நான் உன்னை எழுப்பி தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன் என் செல்வமே. உன்னுடைய வாழ்க்கை பாதையில நீ போற வழி இருண்டு கிடந்தாலும் என் அருளால உனக்கு ஒளி காட்டி உன்னை வழி நடத்தி வாழ வைப்பேன். நீ தனியால் இல்லை, உன் பக்கத்திலேயே நான் இருக்கேன்றதை நீ புரிஞ்சுக்கோ. துன்பம் வந்தாலும் இன்பம் வந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு எதிர்கொண்டு வாழணுமே தவிர துன்பத்தை நினைச்சு துவண்டு போகக்கூடாது. துன்பத்தில் நீ துணிந்து நின்றால் என் அருளால் நான் உன்னை வாழ வைப்பேன். உன் கண்ணீரை பார்த்த உன் அப்பன் murugan உனக்கான மகிழ்ச்சியை வரவழைப்பேன். கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி உண்டாகும். எப்போதும் நீ தைரியமாக இருந்தீனா உனக்கான வெற்றிகளை நான் கொடுத்திடுவேன் என் செல்வமே.
என்னை நம்பும் யாரையும் நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன்றதை புரிஞ்சுக்கோ. இப்போதே உனக்கு இருக்கும் துன்பங்களை போக்கி உன் வாழ்க்கை இன்பமுடையதாக மகிழ்ச்சியுடையதாக மாற்ற போறேன். உன் வாழ்க்கையில வளர்ச்சி உண்டாகவும் உனக்கு நல்லது நடக்கவும் இந்த murugan நான் துணையாக இருக்க போகிறேன். உன்னால முடியாது நீ நினைச்ச விஷயங்களை எல்லாம் நான் சிறப்பாக உனக்கு செயல்படுத்தி வெற்றி அடைய செய்வேன். உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் சோர்ந்து போகாதே. உன் சோதனைகளையும் வேதனைகளையும் தாண்டி உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். நீ இழந்தது அனைத்தையும் மீட்டு கொடுத்து உன்னை நல்லபடியாய் வாழ வைப்பேன் என் செல்வமே. உன்னுடைய தைரியமும் துணிவும் நான் உனக்கு கொடுத்த பரிசு நினச்சிக்கிட்டு பயப்படாம முன்னேறி போய்கிட்டே இரு. நீ கீழே விழுந்தாலும் என் கரங்கள் உன்னை தூக்கிவிட தயாராக இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. உன்னால முடியாதுன்னு சொல்லக்கூடிய இந்த உலகத்தை நான் நிச்சயமாக ஜெயிக்க வைப்பேன். நீ போகும் பாதையிலெல்லாம் என் அருளும் ஆசீர்வாதமும் உன்னை சுமந்து செல்கிறது என்பதை புரிந்து கொள். என் ஆசீர்வாதம் உனக்கு முன்னால நடந்து போகும்போது வெற்றி உனக்கு பின்னால வந்து சேரும் என்பதையும் புரிஞ்சுக்கோ. உன் கண்ணீர் அனைத்துக்கும் நான் கூடிய சீக்கிரம் பதில் சொல்லுவேன். இப்போது உன் மனசுல இருக்கிற காயங்களையும் உன் மனக்கவலைகளையும் கஷ்டத்தையும் என் கரங்களால் ஓரமாக தள்ளி விட்டுட்டு உன்னை அள்ளி அரவணைச்சு ஆசீர்வதிக்கப் போகிறேன். நீ எப்போது எதை நினைச்சு பயப்பட்டாலும் நான் உன்னை அணைத்து அரவணைப்பேன் என் செல்வமே. நீயே உன்னை மறந்தாலும் இந்த murugan உனக்கான நல்லதை செய்வதற்கு ஒருபோதும் மறக்க மாட்டேன். நீ எப்போதும் உன்னுடைய நம்பிக்கையை பலமாக வைத்து கொள்ளும்போது கண்டிப்பா உன்னால ஜெயிக்க முடியும். ஆனா உன்னுடைய எதிரிகள் அனைவரும் உன்னிடம் தோத்து போக தான் போறாங்க. உனக்கான அமைதியாக, உனக்கான மௌனமாக, உனக்கான எல்லாமுமாக இந்த murugan நான் இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை தரப்போறேன். உனக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகளும் சிக்கல்களும் தடங்கல்களும் எல்லாமே உடைச்செறிஞ்சு உன் வாழ்க்கையில நீ பரிசை பெறப்போகிறாய். நீ இழந்தது எதுவும் உன் வாழ்க்கைக்கான முடிவை கொடுத்து விடாது. நீ இழந்த விஷயங்கள் எல்லாமே உனக்கு சரிவராதுன்றதால தான் அது உன்னை விட்டு விலகும்படி செய்தேன். இனி உனக்கான நல்லதை நான் கொடுத்து உன் வாழ்க்கையில வெற்றி அடையச் செய்வேன். உன் போராட்டங்களையும் உன் கஷ்டங்களையும் முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கான நல்லதை நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இப்போதே என் கருணையாலும் என் ஆசீர்வாதத்தாலும் உனக்கான அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு தருவேன். நீ இல்லைங்கிற இடத்துல நான் தானே இருக்கேன். நான் உனக்கு எல்லாமுமாக இருந்து செயல்படும்போது கண்டிப்பா நீ தோத்து போகவே மாட்ட. உனக்கான விஷயங்கள் அனைத்திலும் நான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன்னு நம்பு. இந்த முருகனின் ஆசீர்வாதமும் அருளும் உனக்கு துணையாக இருந்து தைரியத்தை கொடுத்து உன்னை ஜெயிக்க வைக்கும் என் செல்வமே.